எபிரேயருக்கு எழுதின நிருபம். இந்த நிருபம் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்தரங்கமான வாழ்க்கையின் பரிசுத்தத்தை பற்றி நமக்கு போதிக்கிறது. இதனுடைய நோக்கம் என்னவெனில், நாமும் அதே பரிசுத்தத்தை அடைந்து அவரோடே கூட அவரை போல பிதாவினுடைய வலது பாரதத்தில் உட்கார வேண்டும் என்பதுதான். இந்த புதிய ஏற்பாடினுடைய நோக்கமும் இதுதான். இதற்கான வழி விசுவாசம் ஒன்றே, வேறு வழி இல்லை. விசுவாசம், மெய்யான விசுவாசம். இந்த விசுவாசத்தை பற்றி இந்த நிருபம் நமக்கு போதிப்பதற்கு பலவித சாட்சிகளை கொண்டே நமக்கு விசுவாசத்தை காண்பிக்கிறது. விசுவாசம் என்றால் என்ன என்று அது தத்துருவமாக பேசுகிறது, தத்துவமாக பேசவில்லை. தத்துவமாக இதனுடைய விளக்கங்களை கொண்டு நமக்கு புரிய வைக்க பலர் முயற்சிக்கிறார்கள். ஆனால் இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் நாம் விசுவாசத்தை பார்க்கலாம், கண் கூடாக பார்க்கலாம். இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரத்திலே பழைய ஏற்பாட்டிலேயே விசுவாசம் கிரியை செய்திருக்கிறது. ஆனால் அவர்கள் தேவனுடைய பரிசுத்தத்தை நம்மை போல அடையாமல் அவர்கள் தேவன் எதிர்பார்க்கிற வண்ணமாக விசுவாசத்தினாலே கீழ்ப்படிந்து நடந்தார்கள், பலப்பட்டார்கள், ராஜாவின் கோபத்திற்கு பயப்படாதிருந்தார்கள், தங்களை உலகத்தில் அந்நியரும் பரதேசிகளும் என்று விலகி வாழ்ந்தார்கள். இப்படி பல விதங்களில் அவர்கள் விசுவாசத்தினாலே கிரியை செய்திருக்கிறார்கள். எரிகோவின் கோட்டை விசுவாசத்தினாலே விழுந்தது. கீழ்ப்படியாதவர்களோடே ராகாப் என்ற வேசி தண்டிக்கப்படாதபடி இஸ்ரவேல் வேவுக்காரர்களை அவள் ஏற்றுக்கொண்டாள். இப்படி விசுவாசம் வித்தியாசமான கிரியைகளை உடையதாக இருக்கிறது. அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி நம்மை செயல்பட வைக்கிறது. விசுவாசத்தினாலே ஈசாக்கு தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தான். விசுவாசத்தினாலே யோசேப்பு இனி வரும் காரியங்களை குறித்து தரிசனம் உள்ளவனாக தன்னுடைய எலும்புகளை எகிப்திலிருந்து எடுத்துக்கொள்ள கொண்டு போகும்படிக்கு சொல்லுகிறான். இதிலிருந்து என்னத்தை நாம் கற்றுக்கொள்ளலாம்? விசுவாசம் ஒரு மனுஷனை தேவனுக்கு பிரியமாக செயல்பட வைக்கிறது. உகந்த ஒரு வாழ்க்கையை தேவன் எதிர்பார்க்கிற ஒரு பரிசுத்தத்தை, வைராக்கியத்தை, உண்மையை, கீழ்ப்படிதலை, அது வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை நம்மிடம் தருகிறது. அதன் போக்கே தனி. அது இருக்குமானால் நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீர்கள். தேவனை மனமாற நம்பி உறுதியாக இருக்கும் பொழுது நம்முடைய செயல்கள் வித்தியாசமாக இருக்கும். அவரை நம்பி நடப்பதினாலே நாம் தேவனுக்கு பிரியமானவைகளை எல்லாம் செய்து விடுகிறோம். விசுவாசம் ஒரு மனுஷனை பலப்படுத்துகிறது. விசுவாசம் ஒரு மனுஷனை உறுதியாக இருக்க செய்கிறது. விசுவாசம் ஒரு மனுஷனை எதிர்பார்க்க வைக்கிறது. விசுவாசம் ஒரு மனுஷனை கீழ்ப்படுத்துகிறது. விசுவாசம் மற்றவர்களை ஆசீர்வதிக்க செய்கிறது. விசுவாசம் ஒரு மனுஷனை பயப்படாதிருக்க தைரியத்தை கொடுக்கிறது. இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்களுடைய வாழ்க்கை இதற்கு உதாரணம். இதைத்தான் நாம் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலே படிக்கிறோம். விசுவாசம் என்னெல்லாம் ஒரு மனுஷனுக்கு செய்யும் என்று இங்கு பட்டியல் போட்டு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணங்களின் மூலமாக, சாட்சிகளின் வழியாக. நம்மிடம் விசுவாசம் மாத்திரம் இருந்தால் போதும். நாம் யார் தெரியுமா? தேவனுக்கு உகந்த பிரியமானவர்கள். நாம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று நமக்கு யாரும் உபதேசிக்க வேண்டாம். நாம் அதற்கேற்றபடி நடப்போம். விசுவாசத்தினாலே மரித்தோரை உயிரோடு எழுப்பி கொண்டார்கள். விசுவாசத்தினாலே பலியிட்டார்கள். தன்னுடைய பிள்ளையை கூட பலியிட துணிந்தார்கள். விசுவாசத்தினாலே ராஜகுமாரத்தினுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவதை கூட அற்பமாக எண்ணி கிறிஸ்துவினால் வரக்கூடிய நிந்தையே பாக்கியம் என்று கருதினார்கள். இவர்களுக்கெல்லாம் இப்படி செய்ய வேண்டும் என்று யார் சொன்னது? இப்படித்தான் நடக்க வேண்டும், இதுதான் வழி என்று யார் போதித்தது? யாரும் இல்லை. ஆனால் இவர்களுக்கோ இப்படித்தான் நடக்க தெரிந்தது, வேறு வழி தெரியவில்லை. இவர்களை இப்படியாக நடக்க வைத்தது விசுவாசம். இவர்களுக்குள் இருந்த மெய்யான விசுவாசம். இவர்களை இப்படியாக மாற்றியது மெய்யான விசுவாசம். ராஜாவின் குமாரத்தியாக இருக்கிற ஒரு மனுஷனை அடிமைகளோட நிந்தையை சுமந்து கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழும்படிக்கு மாற்றியது விசுவாசம். அது ஒரு பெரிய பயங்கர சக்தி. தேவனுக்கு நம்மை கீழ்ப்படுத்துகிற சக்தி. அந்த சக்தியினுடைய வல்லமை நாம் அறியாமல் இருக்கிறோம். அதை நாம் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அதனால் அதை பாதுகாத்து கொள்ளவில்லை. அது இந்த உலகத்துக்கு முன் நம்மை நிந்தைக்காரர்களாகத்தான் நிறுத்தும். அது எப்பொழுதும் நம்மை தேவனுக்கு கீழ்ப்படுத்தும். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். நல்ல முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை விசுவாசம் நமக்கு தரும் நற்சாட்சி. அது இல்லாவிட்டால் நற்சாட்சி இல்லை. தற்கால கிறிஸ்தவமோ நற்சாட்சியை தேடுகிறது, விசுவாசமோ இல்லை. இதனாலே வேத பாரங்களை போற வைராக்கியமான ஒரு வாழ்க்கை, கற்பனைகளின்படி கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு வாழ்க்கை, யோபை போல சுயநீதியான ஒரு வாழ்க்கை, இதைத்தான் நற்சாட்சியாக வைத்திருக்கிறது. ஆபிரகாமை போன்ற ஒரு நற்சாட்சி தேவனால் அழைக்கப்படுகிற ஒரு நற்சாட்சி இல்லை. தேவன் பிசாசின் கையிலே ஒப்படைக்கக்கூடிய யோபினுடைய நற்சாட்சியைத்தான் இன்றைய கிறிஸ்தவம் வைத்திருக்கிறது. இது தேவனிடத்திலிருந்து நற்சாட்சியை வரவழைக்கும் வழி. இது கற்பனைகளின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கை அல்ல. இது ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. இது போதிக்க முடியாத ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு தேவ பக்தியை போதிக்கும். நாம் ஒருவனுக்கு இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று போதிக்க வேண்டாம். நீ உலகத்தை வெறுக்கணும் சொல்ல வேண்டாம். நீ நிந்தியை நல்லபடியா எடுத்துக்கோ சொல்ல முடியுமா? போதிக்கத்தான் முடியுமா? நீங்க விசுவாசத்தை போதிங்க. அவன் அவன் அப்படி எப்படி நடந்துப்பான். நீ பிள்ளை, கடவுள் சொன்னா உன் பிள்ளையும் பலியிடணும், போதிக்க முடியுமா? ஆனா விசுவாசத்தை போதிப்போம். ஆனா அந்த விசுவாசம் நம்மை தேவனுக்கு உகந்தவர்களாக மாற்றி நற்சாட்சி உடையவர்களாக்கும். தேவனிடத்தில் நற்சாட்சி உடையவர்களாக்கும். விசுவாசத்தினால ஒரு சிலர் தான் பழைய ஏற்பாட்டில் நற்சாட்சி பெற்றவர்களாக இருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டின் காலம் கிட்டத்தட்ட நாலாயிரம் வருடங்கள் என்று சொல்லலாம். ஆதாம் முதல் இயேசு கிறிஸ்து வரைக்கும் இந்த நாலாயிரம் வருடத்துல ஒரு கையளவு ஜனங்கள் தான் விசுவாசத்தினால வாழ்ந்திருக்காங்க. விசுவாசம் மிகவும் அபூர்வமானது. இஸ்ரவேல் என்ற பெரிய ஜனத்திரள் இந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது. அவர்கள் தங்களுக்கென்று ஒரு தேசத்தை உடையவர்களாக இருந்தாங்க. ஆனா அவங்க விசுவாச மார்க்கத்தாராக இல்லாம சுயநீதிக்காரர்களாக இருந்தாங்க. இதனால்தான் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து உங்களுக்கு ஐயோ என்று பரிதபித்தார். அவர்கள் பரிசேயர்களாலும் வேத பொருளாலும் நடத்தப்பட்டாங்க. இன்றைக்கும் இந்த நிலைமை அப்படியே தான் இருக்கு. நான் இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொல்லலை. இந்த இஸ்ரவேல் ஜனங்களிலிருந்து மாறி விசுவாசத்தினால தேவனுடைய பரிசுத்தத்தை அடையக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தின இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகிறேன். அவரை பின்பற்றி ஏற்படுத்தப்பட்டதுதான் கிறிஸ்தவ மார்க்கம். அது ஒரு மதம் அல்ல. இந்த மார்க்கத்தில் நாம் விசுவாசத்தினால் தான் நடக்க முடியும். இதனால கர்த்தருடைய பரிசுத்தத்தை அடைகிறோம். இந்த கர்த்தருடைய பரிசுத்தம் விசேஷித்த நன்மையானது, மற்றவர்கள் அடையாத ஒரு விசேஷித்த நன்மையானது. நாம் பேசுகிற ஆபிரகாமோ மோசேயோ யோசேப்போ வேறு யாரும் அடையாத ஒன்றை, விசேஷித்த நன்மையானதொன்றை நமக்கு அவர் தருகிறார். பதினோராம் அதிகாரம் கடைசி வசனம். ஆனா இந்த விசேஷித்த நன்மையானதினால்தான் நாம் தேவனிடத்தில் சேர முடியும் அல்லது பரலோகத்திற்குள் பிரவேசிக்க முடியும். இதுதான் நாம் அடைய வேண்டிய இலக்கு, கர்த்தருடைய பரிசுத்தம் என்று நான் சுருக்கமாக இதை சொல்லிவிடுவேன். இதை தற்கால கிறிஸ்தவர்கள் அடையாமல் இந்த மார்க்கத்தை ஒரு வேதபாரகத்தனமாக மாற்றி போட்டார்கள். பரிசேயர்களுடைய வைராக்கிய வாழ்க்கையாக சீர்குலைத்து விட்டார்கள். தன்னுடைய பிரயாசத்தினாலே, கண்டிப்பினாலே, சுய ஞானத்தினாலே, வேத விளக்கங்களினாலே இந்த வழி தாறுமாறாக்கப்பட்டிருக்கிறது. வாந்தியும் அருவருப்பும் நிறைந்ததாக கர்த்தருடைய வழி ஆக்கப்பட்டாயிற்று. நாமோ எழும்பி அதை சுத்தம் பண்ணுவோம். கர்த்தருடைய வழியை செவ்வை பண்ணுவோம். வாருங்கள், இது விசுவாச வழி. விசுவாசத்தை உயர்த்தி பிடிப்போம், அதற்கு சாட்சியாக நிற்போம். விசுவாசத்தினாலே எப்படியெல்லாம் நாம் தேவனை பிரியப்படுத்த முடியுமோ அப்படி பிரியப்படுத்தி, விசுவாசம் இருந்தால் போதும், நாம் அப்படித்தான் பிரியப்படுத்துவோம். மற்றவர்களை இந்த வழியில் நடத்தலாம். விசுவாசத்திற்கு முன் மாதிரியாக நாம் இருந்தால் போதும். நற்சாட்சியை நாம் தேட வேண்டாம், நற்சாட்சி தானாய் வரும். விசுவாசம் நம்மிடம் மெய்யாகவே இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அது நம்மை மாற்றும், அது நம்மை நடத்தும், அது நம்மை சும்மா இருக்க விடாது. விசுவாசம் உடைய அத்தனை பேரும் எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம், எப்படியெல்லாம் நடந்தார்கள் என்று பார்க்கிறோம். தேவன் அவர்களை குறித்து நற்சாட்சி கொடுத்தார், அல்லது தேவன் அவர்களை நம்பினார், தேவன் அவர்கள் மேல் பிரியம் வைத்தார், அல்லது தேவன் அவர்களை நேசித்தார் என்று சொல்லலாம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரையும் தான் தேவன் நேசிக்க விரும்புகிறார். ஆனால் அவரால் எல்லோரையும் நேசிக்க முடியாது. விசுவாசம் நம்மை தாறுமாறாக இருக்கிற சீர்குலைந்த ஒரு குணங்களை உடைய, நிலையற்ற மனதை உடைய, இச்சைகள் நிறைந்த மனுஷனா மாம்சத்திலே இருக்கிற நம்மை தேவனுக்கு பிரியமானவர்களாக உயர்த்துகிறது. தேவன் நம்மிடம் பொய் சொல்லாதே, திருடாதே என்பது போன்ற கட்டுப்பாட்டான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் சொல்லுகிறதை செய்கிற, அவருக்கு அடங்கி நடக்கிற ஒரு வாழ்க்கையை தான் எதிர்பார்க்கிறார். இதைத்தான் நாம் இங்கு படிக்கிற சாட்சிகளிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். இந்த சாட்சிகள் அனைத்தும் கிரியைகளே உடையதாக இருக்கிறது. அவர்கள் விசேஷித்த கிரியைகளை செய்தார்கள், வித்தியாசமான கிரியையை செய்தார்கள். அவர்கள் சும்மா இருக்கவில்லை. அவர்களை இந்த விசுவாசம் சும்மா இருக்க விடவில்லை. அவர்கள் செய்த கிரியைகளோ வித்தியாசமானது. சுவிசேஷத்தை எடுத்துக்கொண்டு அறிவிக்கிறேன் என்று சொல்லி மனசாட்சியின் உந்துதலினாலே இவர்கள் வாழவில்லை. இதைத்தான் நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். மனசாட்சியின்படி பிழைப்பதல்ல கிறிஸ்தவ ஜீவியம். இவர்கள் வாழ்க்கையை பாருங்கள். தேவன் சொன்னதை செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி தன் வயது முதிர்ந்த காலத்திலும் சாராள் பிள்ளை பெறத்தக்க பலத்தை அடைகிறாள், பலப்படுகிறாள். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே சஞ்சரித்து வாக்குத்தத்தத்துக்கு உரிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரத்திலே வாழ்ந்து வந்தான். இது என்ன வித்தியாசமான செயல்! அவன் கூடாரத்திலே வாழ்ந்தால் என்ன? வாக்குத்தத்தத்தை தேசத்திலே சஞ்சரிப்பதனால் யாருக்கு என்ன பலன்? அதனுடைய பலன் கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறது. தான் சொன்ன வார்த்தையை அவன் மதிக்கிறான். அந்த வார்த்தையை அவன் கனம் பண்ணுகிறான். அதற்கு அவன் கொடுக்கிற கனத்தினாலே வாக்குத்தத்த தேசத்திலே சஞ்சரித்தான். ஊர் எனும் பணம் தேசத்திலே சுகித்து வாழ்ந்திருக்காமல் இந்த வனாந்தரத்திலே கூடாரத்திலே வாழ்ந்து வந்தான் தன் பிள்ளைகளோட. தேவன் சொன்னபடி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று நம்பினபடினால் சாராள் பலனடைந்தாள், கர்ப்பந்தரித்தாள். தேவன் சொன்னபடி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று நம்பி நடப்பதுதான் விசுவாசம். அவர் வார்த்தையை நாம் கனம் பண்ணுவதுதான் விசுவாசம். அவர் வார்த்தை பொய்க்காது என்று உறுதிதான் விசுவாசம். அந்த உறுதி எல்லோரிடமும் பேரளவில் இருக்கிறது. ஆனால் அது செயல்படும் பொழுதுதான் பிரச்சனை வருகிறது. அந்த உறுதி உண்மையிலேயே உறுதியா அல்லது பேரளவில் இருக்கிற பக்தியா என்று சோதிக்கப்படும் பொழுது தெரிகிறது. விசுவாசம் சோதிக்கப்படும். ஈசாக்கை கொண்டு விசுவாசத்தினாலே ஆபிரகாம் பலியிடுகிறான். தேவன் அந்த பிள்ளையின் மாம்சத்திலா பிரியமாக இருப்பார்? அவருக்கு பசித்தால் மாம்சத்தை சாப்பிட வேண்டும் என்று எண்ணம் வருமா? ஏன் ஆபிரகாமிடம் போய் உன் பிள்ளையை எனக்கு பலியிடு என்று சொல்லுகிறார்? அவனுடைய விசுவாசத்தை சோதித்து பார்க்கத்தான். நாம் அவர் வார்த்தை உண்மையுள்ளது என்று சொல்லி நம்புகிறோமே, இந்த நம்பிக்கையை பார்த்து ஏற்றுக்கொள்வது இல்லை, திருப்தியை அடைவது இல்லை. அந்த நம்பிக்கையின் உண்மையை அல்லது விசுவாசத்தின் உண்மையை அவர் சோதித்து பார்க்கிறார். நான் சொன்னபடியெல்லாம் செய்வேனா? சரி, அப்படியானால் உன் பிள்ளையை பலியிடு. இந்த பிள்ளையை கொண்டு கடற்கரை மணலத்தனையாக உனக்கு சந்ததியை உண்டாக்குவேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். அதை அப்படியே செய்வார் என்று ஆபிரகாம் நம்பியிருந்தான். இப்பொழுது தேவன் சொல்லுகிறார், கொண்டு பலியிடு. விசுவாசம் சோதித்து பார்த்து அதன் உண்மை கண்டறியப்படும். ஆபிரகாம் கொண்டு சென்று பலியிடுகிறான். ஏனெனில் மரித்தோரிலிருந்தும் உயிரோடு எழுப்பத்தக்க வல்லவர் தேவன் என்று அவன் உறுதியாக நம்பியிருந்தான். இதனால் அவன் அவர் சொன்னபடி செய்ய யோசிக்கவில்லை, தடுமாறவில்லை, மன கிளேசப்படவில்லை. அவன் அவர் சொன்னபடி செய்தானே. இது ஒன்றைத்தான் கீழ்ப்படிதல் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. இவ்விதமான கீழ்ப்படிதலைத்தான் தேவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். அவர் உண்மையுள்ளவர் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த அறிவினாலே வரக்கூடிய தைரியம்தான் விசுவாசத்தால் கீழ்ப்படுகிறோம், கீழ்ப்படிய வைக்கிறது. அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாரே. இந்த கிரியை இல்லாத விசுவாசம் தான் செத்தது என்று யாக்கோபின் நிருபத்திலே படிக்கிறோம், மூன்றாம் அதிகாரத்திலே படிக்கிறோம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. விசுவாசத்தின் கிரியை இல்லாத விசுவாசம் அல்லது விசுவாசம் ஏற்படுத்துகிற கீழ்ப்படிதெல்லாம் விசுவாசத்தின் கிரியை. அது வித்தியாசமான கீழ்ப்படிதல். பிள்ளையை கொண்டு பலியிடுவது, பிள்ளை பெறுவதற்கு பலன் அடைவது, வனாந்தரத்திலே சஞ்சரிப்பது, கிறிஸ்துவுக்காக நிந்தையை அனுபவிப்பது, கிதியோனை போல யுத்தத்திலே கத்தியோ கேடயமோ பாதுகாப்பு கவசமோ இல்லாமல் வெறும் தீவெட்டியை எடுத்துக்கொண்டு யுத்த களத்திற்குள் நுழைவது. இது யாரால் முடியும்? கத்தியை எடுத்துக்கொண்டு வருகிற ராட்சசனுக்கு முன்பாக தாவீது போய் நிற்கிறான். பொடிப்பயல் என்று அந்த ராட்சசனும் தாவீதை குறித்து சொல்லுகிறான். என்னை நாய் என்று நினைத்தாயா? உண்டிவில்லை எடுத்துக்கொண்டு என்னை எதிர்க்க வந்து விட்டாய். அவனுக்கு அவன் பொடிப்பயல், அவன் கையில் இருக்கிறத உண்டிவில், அதுவும் அற்பமாக படுகிறது. ஆனால் அப்படியாக அவன் தாவீதை சிந்திக்க வைத்து செயல்பட வைத்தது எது? விசுவாசம். தேவன் தம் ஜனங்களுக்காக போராடுவார். அவர்கள் எதிரிகளோட எதிர்த்து நிற்பார். இதனால் தாவீது ஞானமாக நடக்கவில்லை, புத்தியாக அடங்கி இருக்கவில்லை. நானோ சின்ன பையன் என்று சொல்லி மறைந்திருக்கவில்லை. அவன் புத்திக்கேடாக நடந்தான். பைத்தியக்காரத்தனமாக உண்டிவில்லை எடுத்துக்கொண்டு அந்த ராட்சசனை எதிர்த்து போகிறான். தனியாக, எந்தவித பாதுகாப்பும் இல்லை. அந்த ராட்சசனுடைய ஈட்டியோ இரண்டு பேர் சேர்ந்து தூக்கத்தக்க வலிமை கொண்டது. அவனுக்கு முன் தாவீது எம்மாத்திரம். ஆனால் தாவீது போகிறான். இதுதான் விசுவாசத்தின் விளக்கமாக சொல்கிறேன், கிரியை என்று. விசுவாசம் இருந்தால் நம்மை வித்தியாசமாக சிந்திக்க வைக்கும், வித்தியாசமாக செயல்பட வைக்கும். அது கொடுக்கும் தைரியம் அலாதி, அதனுடைய சிந்தனைகள் அலாதி. அது கட்டுக்கோப்பான ஒரு ஒழுக்கமான பரிசேயர்களை போல, வேதபாரர்களை போல கண்டிப்பான சுயநீதியாக இராது. அந்த வாழ்க்கைக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்பந்தமில்லை என்று நான் உங்களுக்கு பிரித்து காண்டி காண்பிப்பதுதான் வேண்டும். அது விசுவாச வாழ்க்கை அல்ல. இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கை விசுவாச வாழ்க்கை அல்ல. கண்டிப்பான சுய பரிசுத்தம் விசுவாச வாழ்க்கை அல்ல. நான் பொய் சொல்ல மாட்டேன், ஒழுங்காக காணிக்கையை கொடுப்பேன், ஒழுங்காக தசமாக செலுத்துவேன், ஒழுங்காக வரியை செலுத்துவேன், ஒழுங்காக எல்லாம் ஒழுங்கு. யோபை போன்ற ஒழுங்கு, யோபை போன்ற கண்டிப்பு, அதே போல யோபை போன்ற நன்மை வரும் என்ற எதிர்பார்ப்பினாலே செய்கிற கீழ்ப்படிதல். நன்மை தனக்கு மிகுதியாக வந்தது. யோபு தான் தான் சரியான வழியில் நடக்கிறேன் என்று தைரியம் கொண்டான். இதுதான் தேவனுக்கு பிரியமான வழி என்று உறுதியாக நம்பினான். அவனுடைய நம்பிக்கையை தேவன் உடைக்க வேண்டியது இருந்தது. அவனுக்கு கொடுத்த நன்மையெல்லாம் தேவன் பிடுங்கி கொண்டார். அவன் அலறினான். அவன் சத்தியத்தை கண்டுகொண்டான். தேவனுக்கு பிரியம் ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை அல்ல, விசுவாசத்தினாலே வரக்கூடிய கீழ்ப்படிதல் தான் தேவனுக்கு பிரியமானது. அவர் என்ன சொன்னாலும் செய்தார்கள் இந்த விசுவாசத்தின் மனுஷர்கள். சாமுவேலை பார்க்கிறோம், தாவீதை பார்க்கிறோம், பாராக்கை பார்க்கிறோம், தானியேலை பார்க்கிறோம், இன்னும் அநேக தீர்க்கதரிசிகளை பார்க்கிறோம். அவர்களை எல்லாம் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒழுக்கமாக கண்டிப்பாக சுய பரிசுத்தத்துடன் நடக்கிற மனுஷர்களை இந்த உலகம் தண்டிக்கவில்லை, அவர்களை போற்றுகிறது. அவர்களுக்கு பட்டமும் பதவியும் கொடுத்து சுகபோக வாழ்க்கையில வைத்திருக்கிறது. அவர்களை மனுஷர்களுக்கு முன்மாதிரியாக நிறுத்தி வைத்திருக்கிறது. இன்றைய கிறிஸ்தவமும் தலைவர்களாக அவர்களை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் விசுவாச மார்க்கத்தாரையோ அன்றும் சரி என்றும் சரி இந்த உலகம் புறக்கணிக்கும், பைத்தியக்காரர்கள் என்று சொல்லும், கேவலப்படுத்தும். நாம் படிக்கிறோம், அவர்கள் குகையிலே ஒளிந்து ஒளிந்து வாழ்ந்தார்கள், கல்லெறியுண்டார்கள். இருபத்தி ஏழாம் வசனம், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தாலே வெட்டப்பட்டார்கள், செம்மறியாட்டு தோலையும் வெள்ளாட்டு தோலையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். ஒரு பக்கம் தேவனாலே நற்சாட்சி, மறுபக்கம் அந்த உலகத்தினாலே உபத்திரவமும் துன்பமும். இதுதான் விசுவாசத்தினுடைய அடையாளம். இந்த உலகம் நம்மை ஏற்றுக்கொள்கிறது, தேவனிடத்திலிருந்து நற்சாட்சி கிடைக்கவில்லை. நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொன்னால் இது விசுவாசம் அல்ல, இது உண்மையான மார்க்கமும் அல்ல, இது ஒரு பக்தி மார்க்கம், ஒரு மத சம்பந்தமானது. விசுவாசம் என்பது ஒரு மார்க்கம், அது ஒரு மதம் அல்ல. இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே பல காரியங்களை சாதித்தார்கள் என்று பார்க்கிறோம். மோசே பிறந்தபோது அவன் அழகுள்ளவன் என்று கண்டு ராஜாவினுடைய கோபத்திற்கு அஞ்சாமல் அவனை ஒளித்து வைத்தார்கள் அவனுடைய பெற்றோர். விசுவாசத்தினாலே இனிவரும் உலகத்தை அதன் பலனையே மேன்மையாக கருதி அதை விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் என்று சொல்வதற்கு வெட்கப்படாமல் அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினார். இதெல்லாம் சரி, நாம் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசத்தினாலே கீதியோன் ஒரு பெரும் சேனையை எதிர்த்து போனான். நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு முன் இருக்கிற சேனை எது? விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தன் குழந்தையை பலியிட்டான். நாம் எதை பலியிட வேண்டும்? நாம் அதிகமாக நேசிக்கிறது எது? விசுவாசத்தினாலே சாராள் பலனில்லாத தன் மாம்சத்திலே பலனடைந்து பிள்ளையை பெற்றாள். நம் மாம்சத்திலே பலப்பட வேண்டிய விஷயம் எது? விசுவாசத்தினாலே மோசேயினுடைய பெற்றோர் அவனை ராஜாவின் கோபத்திற்கு அஞ்சாமல் ஒளித்து வைத்தார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எதை யாருடைய கோபத்திற்கு அஞ்சாமல் நடக்க வேண்டும்? நிந்தையை ஏற்றுக்கொண்டான் மோசே. ராஜா வாழ்க்கையின் சுகத்தை புறக்கணித்தான். நாம் எந்த வகையில் நிந்தையை ஏற்றுக்கொள்கிறோம்? எந்த சுகத்தை புறக்கணிக்க வேண்டியது இருக்கிறது? இப்படியெல்லாம் நான் உங்களிடம் கேள்வி கேட்க, நாம் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் என்னுடைய கேள்வி. விசுவாசத்தினாலே இவர்கள் அடையாத ஒன்றை, விசேஷித்த நன்மையானதொன்றை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று இந்த புத்தகத்தை எழுதினவர் முடிக்கிறார். அந்த விசேஷித்த நன்மையானது என்ன? அதை குறித்து பன்னிரெண்டாம் அதிகாரம் விளக்கமாக பேசுகிறது. ஒன்றாம் வசனத்திலிருந்து, பன்னிரெண்டாம் வசனம் வரைக்கும். சுருக்கமாக நான் சொல்ல வேண்டுமானால் பதினான்காம் வசனத்திலே பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. இதைத்தான் விசுவாசம் நமக்கு சாதிக்கிறது. அவர்கள் அடையாத ஒன்று இதுதான், கர்த்தருடைய பரிசுத்தம் அல்லது தேவ சாயல். தேவனை போன்ற ஒரு பூரணமான அப்பழுக்கில்லாத ஒரு நிறைந்த மனுஷன். அப்படியாக நம்மை இந்த விசுவாசம் மாற்றும். நம்மிடம் இருக்கிற மனுஷ தன்மைகள் அனைத்தையும் எடுத்துவிட்டு தேவ தன்மைகளினாலே நம்மை நிரப்பி பூரணப்படுத்தும் விசுவாசம். இதைத்தான் நாம் வனாந்தரத்திலே வாழ்வது, நிந்தையை சகிப்பது, இந்த உலகத்தாருடைய கோபத்திற்கு அஞ்சாதிருப்பது, மாம்சத்திலே பலனடைந்து பிள்ளையை பெறுவது, விசுவாசத்தினாலே மற்றவர்களை ஆசீர்வதிப்பது, யுத்தத்தை எதிர்ப்பது என்றெல்லாம் விவரிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்தத்தை ஒருவன் சுதந்திரிக்காமல் தேவ சாயலின் பூரணத்தை, அந்த நிறைவான மனுஷனை சுதந்திரிக்காமல் நான் வனாந்தரத்திலே சஞ்சரிக்கிறது போல சஞ்சரிக்கிறேன். இந்த உலகத்தில் நான் எனக்கு பிரியமானதெல்லாம் கர்த்தருக்கு பலியிடுகிறேன், நான் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறேன், பிறருடைய கோபத்திற்கு நான் அஞ்சாமல் இருக்கிறேன் என்றெல்லாம் அவன் எண்ணி பல கிரியைகளை செய்தாலும் அது பயனற்றது. அதற்கு ஒரு இலக்கு இருக்கிறது, கர்த்தருடைய பரிசுத்தம். இந்த பரிசுத்தத்தை நமக்குள் கொண்டு வந்து வைப்பது விசுவாசம். இதை நாம் அடைகிறபடியினால் நாம் மாம்சத்திலே பலனடைந்திருக்கிறோம். மாம்சத்திலே பலனடைந்தபடியினால் கர்த்தருடைய பரிசுத்தத்தை அடைகிறோம். நமக்கு பிரியமானதை பலியிட்டு நாம் விசுவாசத்தை நிரூபித்தபடியினாலே கர்த்தருடைய பரிசுத்தத்தை அடைந்திருக்கிறோம். நாம் விசுவாசத்தினாலே தரிசனமுடையவர்களாக அதை தூரத்திலே கண்டாலும் அதை அணைத்து கொண்டு இந்த கர்த்தருடைய பரிசுத்தத்தை, இந்த நிறைவான மனுஷனை தூரத்திலே கண்டு அதை அணைத்து கொண்டு வாழ்கிறோம். இந்த விசேஷித்த நன்மையானதனாலே நாம் வித்தியாசமாக செயல்படுகிறோம். இதை பெற்றபடியினாலே, இதை அணைத்து கொண்டிருக்கப்படியினாலே வித்தியாசமாக செயல்படுகிறோம்.